என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புள்ள சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். வேதம் வாசிப்போம் வாருங்கள் எனக்கூடிய இந்த நேரலைக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த சமாதானமானது உங்களோடும் உங்கள் அன்பு குடும்பத்தோடும் என்றும் இருப்பதாக. இப்போதும் கூட நாம் 4 மாத வேத வாசிப்பு திட்டத்தின் கீழ் 26ஆம் நாளுக்கான வேத வாசிப்பு, 25ஆம் நாளுக்கான வேத வாசிப்பிலே நாம் இன்றைக்கும் கூட ரூத் புத்தகத்தை வாசிக்க இருக்கிறோம். 1-4 அதிகாரங்கள், சிறிய புத்தகம், உடனடியாக வாசித்து முடித்து விடலாம். சிறிது நேரத்தில் நாம் முழுமையாக அதை வாசிக்க முயற்சி எடுக்கிறோம். நாம் அதற்கு முன்னதாய் ஒரு சிறு ஜெபத்தோடு இந்த நேரலையை நாம் துவக்கலாம். ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, அப்பா பிதாவே, இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, இந்த நேரத்திலும் கூட எங்களை தாழ்த்தி கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மகாபரிசுத்த ரத்தத்திற்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனே, இன்றைக்கும் நாங்கள் ரூத் புத்தகத்தை வாசிக்க இருக்கிறோம். அதை வாசிக்கும் பொழுது நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவைகளை கற்றுக்கொண்டு கொண்டு அதன்படி எங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தவும் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் நடக்கவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களில் உள்ள தீமைகளை கர்த்தர் அகற்றி போடும். ஆவிக்குரியவர்களாக நாங்கள் நிலைநிற்க உதவி செய்யும். எங்களில் உள்ள தீமைகளை நீர் அகற்றி போடுகிற எல்லைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு பிரியமுள்ள இடங்களை நாங்கள் உணர்ந்து தேவனே, நாங்கள் எங்களுடைய சொல்லிலும் செயலிலும் எங்களுடைய எண்ணங்களிலும் நாங்கள் உமக்கு முன்பதாக உத்தமமாய் இருக்க உதவி செய்தருளும். இந்த நேரலையை தேவனை கர்த்தர் ஆசீர்வதித்தருளும். இந்த நேரலையில் கலந்து கொள்ளுகிற இதில் உள்வருகிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் பெயர் பெயராய் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் உம்முடைய வசனத்தின் வழியாக ஈர்க்கப்படவும், உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு சென்று சேரவும், அவர்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ன தீர்மானித்திருக்கிறீரோ அதை இந்த வார்த்தைகள் வழியாய் வெளிப்படுத்தவும் தேவனே கர்த்ததாமே இந்த நேரலையை பயன்படுத்தும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டு எங்களை வழிநடத்துகிறதற்காய் நன்றி. உம்முடைய வேதத்திலுள்ள அதிசயங்களை காணத்தக்கதா எங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்திருளும், உணர்வுள்ள இருதயம் தாரும். மேலுமாய் தகப்பனே, நாங்கள் எங்களுடைய சரீரமாகிய மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற எங்கள் ஆத்துமாவை உம்முடைய வசனத்தின்படியாக உயிர்ப்பித்து தருவீராக. தொடர்ந்து எங்களை பலப்படுத்தும், பயன்படுத்தும். எல்லோரோடும் உம்முடைய பரிசுத்த குமாரனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரியில் சிந்தின அந்த விலையேற பெற்ற ரத்தமாகிய சமாதானத்தின் அந்த வல்லமை எப்பொழுதும் எல்லோரோடும் நிறைந்திருப்பதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தத்திற்குள் ஒப்புவிக்கிறேன். துவக்கம் முதல் முடிவு வரை கர்த்தர் தாமே துணை நின்று எங்களை வழிநடத்துவீராக.
இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். காலை வணக்கம். நாம் இப்பொழுதும் கூட ரூத் புத்தகத்தை வாசிக்க இருக்கிறோம். ரூத் புத்தகம் 1ஆம் அதிகாரம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அந்த மனுஷனுடைய பெயர் எலிமெலேக்கு, அவன் மனைவியின் பெயர் நகோமி. அவனுடைய 2 குமாரரில் ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிலியோன். யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊராகிய எப்ரத்தாராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள். நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான். அவளும் அவளுடைய 2 குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள். இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஒர்பாள், மற்றொருவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய 10 வருஷம் வாசம் பண்ணினார்கள். பின்பு மக்லோன், கிலியோன் எனும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானால். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோட கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து தன் 2 மருமக்களோடும் கூட தான் இருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள். யூதா தேசத்திற்கு திரும்பி போக அவர்கள் வழி நடக்கையில் நகோமி தன் 2 மருமக்களையும் நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள். மரித்து போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக. கர்த்தர் உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டாள். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவளை பார்த்து, உம்முடைய ஜனத்தண்டைக்கே உம்முடன் கூட வருவோம் என்றார்கள். அதற்கு நகோமி, என் மக்களே, நீங்கள் திரும்பி போங்கள், என்னோட ஏன் வருகிறீர்கள்? உங்களுக்கு புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ? என் மக்களே, திரும்பி போங்கள். நான் வயது சென்றவள், ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல. அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கை பெற்று பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாக மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதினால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்திற்கும் தன் தேவர்களிடத்திற்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். அவள் தன்னோடே கூட வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடே ஒன்றும் பேசவில்லை. அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள். அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள். அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை உண்ட கட்டளையிட்டார். நான் நிறைவுள்ளவளாய் போனேன். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிலேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமக்கள் ரூத்தோடே கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். ஆமென். இரண்டாம் அதிகாரம். ரூத் புத்தகம் இரண்டாம் அதிகாரம். நகோமிக்கு அவளுடைய புருஷனாகிய எலிமெலேக்கின் உறவின் முறையில் போவாஸ் எனும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திக்காரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான். மோவாபிய ஸ்திரீயான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றாள். அதற்கு இவள், என் மகளே போ என்றாள். அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது. அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோட இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசிர்வதிப்பாராக என்றார்கள். பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான். அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக, இவள் மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோட கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை. அறுக்கிறவர்கள் பிறகே அரிக்கட்டுகளிலிருந்து சிந்தினதை பொறுக்கிக் கொள்ளுகிறேன் என்று அவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாள். காலமே துவக்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள். இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம்தான் ஆயிற்று என்றாள். அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோட கூடவே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ. ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான்.
அப்பொழுது அவள் தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாய் இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள். அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜன்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். அதற்கு அவள், என் ஆண்டவனே, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும். நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாய் இராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோட பட்சமாய் பேசினீரே என்றாள். பின்னும் போவாஸ் சாப்பாட்டு வேளையில் அவளை பார்த்து, நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கையை தோய்த்துக்கொள் என்றான். அப்படியே அவள் அறுப்பறுக்கிறவர்கள் அருகே உட்கார்ந்தாள். அவளுக்கு வறுத்த கோதுமையை கொடுத்தான். அவள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீந்ததை வைத்துக் கொண்டாள். அவள் கதிர் பொறுக்கிக் கொள்ள எழுந்தபோது போவாஸ் தன் வேலைக்காரரை நோக்கி, அவள் அரிக்கட்டுக்கள் நடுவே பொறுக்கிக் கொள்ளட்டும், அவளை ஈனம் பண்ண வேண்டாம். அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அரிகளிலே சிலதை சிந்த விடுங்கள், அவளை அதட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான். அப்படியே அவள் சாயங்காலம் மட்டும் வயலிலே கதிர் பொறுக்கினாள். பொறுக்கினதை அவள் தட்டி அடித்து தீர்ந்த போது அது ஏறக்குறைய ஒரு மரக்கால் வார்கோதுமை கண்டது. அவள் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் வந்தாள். அவள் பொறுக்கினதை அவளுடைய மாமி பார்த்தாள். தான் திருப்தியாய் சாப்பிட்டு மீதியாக வைத்ததையும் எடுத்து அவளுக்கு கொடுத்தாள். அப்பொழுது அவளுடைய மாமி, இன்று எங்கே கதிர் பொறுக்கினாய், எவ்விடத்தில் வேலை செய்தாய் என்று அவளிடத்தில் கேட்டு, உன்னை விசாரித்தவன் ஆசிர்வதிக்கப்படுவானாக என்றாள். அப்பொழுது அவள், இன்னாரிடத்திலே வேலை செய்தேன் என்று தன் மாமிக்கு அறிவித்து, நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பெயர் போவாஸ் என்றாள். அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசிர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள். பின்னும் மோவாபிய ஸ்திரீயான ரூத், அவர் என்னை நோக்கி, என் அறுப்பெல்லாம் அறுத்து தீரு மட்டும் நீ என் வயல் வேலைக்காரிகளோட கூடவே இரு என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது நகோமி தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து, என் மகளே, வேறொரு வயலிலே மனுஷர் உன்னை எதிர்க்காதபடிக்கு நீ அவன் வேலைக்காரிகளோடே போகிறது நல்லது என்றாள். அப்படியே கோதுமை அறுப்பும் வார்கோதுமை அறுப்பும் தீரும் மட்டும் அவள் கதிர் பொறுக்கும்படிக்கு போவாசுடைய வேலைக்காரிகளோட கூடியிருந்து தன் மாமியிடத்தில் தங்கினாள். ஆமென். 3ஆம் அதிகாரம்.
ரூத் புத்தகம் 3ஆம் அதிகாரம். பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ? நீ போவாசின் வேலைக்காரிகளோடே கூடியிருந்தாயே, அவன் நம்முடைய உறவின் முறையான் அல்லவா? இதோ அவன் இன்று ராத்திரி களத்திலே வார்கோதுமை தூற்றுவான். நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த களத்துக்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீரும் மட்டும் அவன் கண்களுக்கு எதிர்படாமல் இரு. அவன் படுத்துக் கொண்ட போது அவன் படுத்திருக்கும் இடத்தை நீ பார்த்திருந்து போய் அவன் கால்களின் மேல் மூடியிருக்கிற போர்வையை ஒதுக்கி நீ படுத்துக்கொள். அப்பொழுது நீ செய்ய வேண்டியது இன்னது என்று அவன் உனக்கு சொல்லுவான் என்றாள். அதற்கு அவள், நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் செய்வேன் என்றாள். அவள் களத்திற்கு போய் தன் மாமி தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள். போவாஸ் புசித்து குடித்து மகிழ்ச்சியாயிருந்து ஒரு அம்பாரத்து அடியிலே வந்து படுத்துக் கொண்டான். அப்பொழுது அவள் மெல்ல போய் அவன் கால்களின் மேல் மூடியிருக்கிற போர்வையை ஒதுக்கி படுத்துக் கொண்டாள். பாதி ராத்திரியிலே அந்த மனுஷன் அருண்டு திரும்பி ஒரு ஸ்திரீ தன் பாதத்தண்டையிலே படுத்திருக்கிறதை கண்டு, நீ யார் என்று கேட்டான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள். அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்படுவாயாக. நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபரின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லோரும் அறிவார்கள். நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான். ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான். ராத்திரிக்கு தங்கியிரு, நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது, அவன் விவாகம் பண்ணட்டும். அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தானே ஆகில் நான் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன். விடியற்காலம் மட்டும் படுத்துக் கொண்டிரு என்றான். அவள் விடியற்காலம் மட்டும் அவன் பாதத்தண்டையிலே படுத்திருந்து, களத்திலே ஒரு ஸ்திரீ வந்ததாக ஒருவருக்கும் தெரிவிக்க வேண்டாம் என்று அவன் சொல்லியிருந்தபடியால் ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியாததற்கு முன்னே எழுந்திருந்தாள். அவன் அவளை நோக்கி, நீ போர்த்து கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி என்றான். அவள் அதை பிடித்த போது அவன் அதிலே 6 படி வார்கோதுமையை அளந்து போட்டு அவள் மேல் தூக்கிவிட்டு பட்டணத்திற்கு புறப்பட்டு வந்தான். அவள் தன் மாமியினிடத்தில் வந்தபோது அவள், என் மகளே, உன் செய்தி என்ன என்று கேட்டாள். அப்பொழுது அவள் அந்த மனுஷன் தனக்கு செய்ததையெல்லாம் அவளுக்கு விவரித்தாள். அதுக்கு மேலும் அவர், நீ உன் மாமியார் அண்டைக்கு வெறுமையாய் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த 6 படி வார்கோதுமையை எனக்கு கொடுத்தார் என்றாள். அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். ஆமென். 4ஆம் அதிகாரம்.
ரூத் புத்தகம் 4ஆம் அதிகாரம். போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது போவாஸ் சொல்லியிருந்த அந்த சுதந்திரவாளி அந்த வழியே வந்தான். அவனை நோக்கி, ஓய் என்று பெயர் சொல்லி கூப்பிட்டு, இங்கே வந்து சற்று உட்காரும் என்றான். அவன் வந்து உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் பட்டணத்து மூப்பரானவர்களில் 10 பேரை அழைத்து, இங்கே உட்காருங்கள் என்றான். அவர்களும் உட்கார்ந்தார்கள். அப்பொழுது அவன் அந்த சுதந்திரவாளியை நோக்கி, எலிமெலேக் எனும் நம்முடைய சகோதரனுக்கு இருந்த வயல் நிலத்தின் பங்கை மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்த நகோமி விற்கப் போகிறாள். ஆகையால் நீர் அதை ஊராருக்கு முன்பாகவும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் வாங்கிக் கொள்ளும்படி உமக்கு அறிய பண்ண வேண்டும் என்றிருந்தேன். நீர் அதை சுதந்திர முறையாக மீட்டுக்கொள்ள மனதிருந்தால் மீட்டுக்கொள்ளும். அதை மீட்டுக்கொள்ள மனதில்லாதிருந்தால் நான் அதை அறியும்படிக்கு எனக்கு சொல்லும். உம்மையும் உமக்கு பின்பு என்னையும் தவிர அதை மீட்கத்தக்கவன் வேறு ஒருவனும் இல்லை என்றான். அதற்கு அவன், நான் அதை மீட்டுக் கொள்ளுகிறேன் என்றான். அப்பொழுது போவாஸ், நீர் நகோமியின் கையிலே அந்த வயல் நிலத்தை வாங்குகிற நாளில் மரித்தவனுடைய சுதந்திரத்தில் அவன் பேரை நிலைநிற்க பண்ணும்படிக்கு அதை மரித்தவன் மனைவியாகிய மோவாபிய ஸ்திரீயான ரூத் கையிலும் வாங்க வேண்டியது என்றான். அப்பொழுது அந்த சுதந்திரவாளி, நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன். நான் மீட்கத்தக்கதாய் நீர் மீட்டுக்கொள்ளும், நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன் என்றான். மீட்கிறதிலும் மாற்றுகிறதிலும் சகல காரியத்தையும் உறுதிப்படுத்தும்படிக்கு இஸ்ரவேலிலே பூர்வ கால வழக்கம் என்னவென்றால், ஒருவன் தன் பாதரட்சையை கழற்றி மற்றவனுக்கு கொடுப்பான். இது இஸ்ரவேலிலே வழங்கின உறுதிப்பாடு. அப்படியே அந்த சுதந்திரவாளி போவாசை நோக்கி, நீர் அதை வாங்கிக் கொள்ளும் என்று சொல்லி தன் பாதரட்சையை கழற்றி போட்டான். அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களையும் நோக்கி, எலிமெலேக்குக்கு இருந்த எல்லாவற்றையும் கிலியோனுக்கும் மக்லோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கிக் கொண்டேன் என்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி. இதுவும் அல்லாமல் மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பெயர் அற்று போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பெயரை நிலைநிறுத்த நான் மக்லோனின் மனைவியாயிருந்த மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன். அதற்கும் இன்றைய தினம் நீங்கள் சாட்சி என்றான். அப்பொழுது ஒலிமுக வாசலில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான். உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த 2 பேராகிய ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக. நீ எப்ரத்தாவிலே பாக்கியவானாயிருந்து பெத்லகேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய். இந்த பெண்ணிடத்தில் கர்த்தர் உனக்கு அருளி செய்ய போகிற சந்தானத்தினாலே உன் வீடு தாமார் யூதாவுக்கு பெற்ற பேரேசின் வீட்டை போல் ஆக கடவது என்றார்கள். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது. அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன். உன்னை சிநேகித்து 7 குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாயிருக்கிற உன் மருமகள் அவனை பெற்றாளே என்றார்கள். நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன். பேரேசுடைய சந்ததியின் வரலாறு. பேரேஸ் எஸ்ரோனை பெற்றான், எஸ்ரோன் ராமை பெற்றான், ராம் அம்னதாபை பெற்றான், அம்னதாப் நகசோனை பெற்றான், நகசோன் சல்மோனை பெற்றான், சல்மோன் போவாஸை பெற்றான், போவாஸ் ஓபேதை பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீதை பெற்றான். ஆமென். இத்துடன் இந்த ரூத் புத்தகம் முடிகிறது. நாம் ஜெபம் செய்து இந்த நேரலையை நாம் நிறைவு செய்யலாம். அன்பு தகப்பனே, அப்பா பிதாவே, இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, அந்த நகோமி, அந்த எலிமெலேக்கு அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளோடு கூட மோவாப் தேசத்திற்கு பஞ்சம் பிழைக்க சென்ற போது அங்கு அவருடைய கணவனாகிய எலிமெலேக்கும் மகன்களாகிய அந்த மக்லோன், கிளியோன் எனக்கூடிய அந்த 2 மகன்களும் இறந்து போன பின்பும் அந்த ரூத் எனக்கூடிய அந்த மக்லோனின் மனைவியாகிய ரூத் தன் மாமியாரிடத்திலே அவ்வளவு பட்சமாயும் உண்மையாயும் நடந்து கொண்டு தன் வயதான காலத்தில் அவளுக்கு ஒரு ஏற்ற ஒரு துணையாக இருக்கும்படிக்கு அவள் அவளோடு கூட வந்திருந்த அவளுடைய வாழ்க்கையை எப்படியாக நீர் விவரித்திருக்கிறீர் என்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ரூத் ஒரு அருமையான குணசாலியான ஒரு பெண்ணாக இருந்து தன்னுடைய கணவன் இறந்த பின்பும் தன்னுடைய மாமியாருக்கு உண்மையான ஒரு மகளாக இருந்து அவளை பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் அநேக பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்தில் பொதுவாகவே மாமியாரோடும் மருமகளோடுமாய் சண்டையிடுகிற அந்த ஒரு பிரச்சனை உலகம் முழுவதும் இருக்கிற பொழுதும் எங்களுடைய நாட்டிலும் எங்களுடைய மக்களிடத்திலும் அது எங்களுடைய வீடுகளிலும் காணப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியான விதத்தில் இந்த ரூத்தை போன்று அநேக பெண்கள் உருவாக கர்த்தர் கிருபை செய்தருளும். குடும்பங்களில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி யாரெல்லாம் மாமியார் மருமகளோடு சண்டைகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தாமே ஒரு சமாதானத்தை விளைவித்து மருமகளும் மாமியும் சேர்ந்து உம்மை துதிக்கக்கூடிய ஒரு குடும்பங்களாக கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. தேவனே, சபைகளுக்கு செல்லக்கூடிய உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு உமக்குள் மனம் திரும்பின ஒரு முழுகி முழுகி ஞான ஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு சகோதரனையும் ஒவ்வொரு சகோதரியும் கர்த்தர் ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக அந்த சகோதரிகள் தங்களுடைய வாழ்க்கையில் தங்கள் குடும்பத்தை கட்டுவிக்கக்கூடிய பெண்களாக சிறப்பாக நடந்து கொள்ள, குணசாலிகளாய் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தருளும். தேவனே, அதற்கு ஏற்ப மாமிகளும் தங்களுடைய மருமக்களோடு கூட நல்ல முறையில் ஒரு தாயை போல நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தருளும். இன்றைக்கும் பல குடும்பங்களில் அது போன்ற அதிசய நிகழ்வுகளை பார்க்கிறோம். அது பெண்ணும் பெருக்கமடையவும் அநேக குடும்பங்களில், சொல்ல போனால் எல்லா குடும்பங்களிலும் இது போன்று ஒரு தாய் மகள் போல மாமியாரும் மருமகளும் பழகுகிற அந்த கிருபையை கர்த்தர் தாமே பெண்களுக்கு தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தாவே, போவாசை போல குணசாலியான புருஷனாக அது போல கணவர்மான்கள் அமைய கர்த்தர் கிருபை செய்தருளும். அதற்காய் நன்றி. தன்னிடத்தில் ஒரு பெண் வந்திருந்தும் கூட அந்த பெண்ணிடத்தை கண்ணியமாய் நடத்தி அவளுக்குரிய சரியான உரிமையை பெற்றுத் தருவதற்கு முயற்சி எடுத்து இறுதியில் அந்த முயற்சி தோல்வியடையும் பொழுது மட்டுமே அவர் திருமணம் செய்து கொள்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட எத்தனையோ காரியங்களிலே குடும்பங்களிலே கணவன் மனைவிக்குள்ளாக சஞ்சலங்களும் பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் பிரிவினை வரைக்கும் சென்று விவாகரத்து வரைக்கும் செல்லுகிற எத்தனையோ குடும்பங்களை, அதுவும் கிறிஸ்தவ குடும்பங்களை நாங்கள் பார்க்கின்றோம். தேவனே, நன்கு விரும்பி பெயர் சொல்லி ஒருவரை ஒருவர் புரிந்து பல மாதங்கள் பழகி திருமணம் செய்கிற குடும்பங்களிலும் கூட உடனடியான சில கருத்து முரண்களையும் அதற்குள்ள அந்த பிரிவினைகளையும் பார்க்கின்றோம். தேவனே, நன்றும் நீண்டு தங்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்த்து திருமணத்திற்கு பின்பு கூட, அவர்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து முடித்த பின்பு கூட, அந்த வயதான காலகட்டத்திலும் கூட பிரிவினைக்காக விவாகரத்துக்காக வழக்கு மன்றங்களுக்கு செல்லக்கூடிய தம்பதிகளை பார்க்கின்றோம். தேவனே, இப்போதும் கூட அந்த தம் குடும்பங்கள் யாரெல்லாம் பிரிவினைக்குள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, கணவன் மனைவியாக ஒருமித்து வாழ முடியாதபடி கருத்து வேறுபாடினாலே பிரிந்தவர்களாய் காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் தன் கணவனோடும் மனைவியோடும் அவர்கள் சரியாக ஒரு பொருத்தமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, பேசாதபடிக்கு சண்டையிட்டுக் கொண்டு குறை சொல்லிக் கொண்டு ஒருவரை ஒருவர் வெறுத்து கொண்டு கசப்போடு கூட வாழக்கூடிய குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறபடியால் அவர்கள் எல்லோரையும் கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருரத்தத்திற்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். கல்வாரியில் சிந்தின அந்த விலையேற பெற்ற ரத்தத்தினாலே அந்த குடும்பங்களை கர்த்தர் சிறையெடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவரவருக்குள் இருக்கக்கூடிய அந்த குறைவுகளை எல்லாம் அவர்கள் உணர்ந்து தன்னை புரிந்து கொண்டு தன் மனைவியை சிநேகிக்கவும் தன் கணவனை சிநேகிக்கவும் தன் பிள்ளைகளை சிநேகிக்கவும் குடும்பமாக அவர்கள் உம்மை ஆராதிக்கவும் கர்த்தர் கிருபை பாராட்டி அருளும். அப்படியாக கஷ்டப்படுகிற அந்த குடும்பங்கள், பிரிவினை பிரிந்து கிடக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேரும்படிக்கு கர்த்தர் தாமே சமாதானத்தை விதைத்தருளும். பிரியக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களை கர்த்தர் தாமே பிரியாதபடிக்கு தடை கட்டி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மகாபரிசுத்த ரத்தத்திற்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். உம் ஒருவருக்கே அந்த சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாயிருப்பதாக. வேசித்தன முகாந்திரத்தினாலே ஒழிய கணவனோ மனைவியோ குடும்பத்தை அவர்களை மன்னிக்க முடியாத மனம் இருக்கும் பொழுது மட்டுமே அவர்கள் விவாகரத்தை கோர வேண்டும் என்பதை நாங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை வழியாய் அறிகிறோம். இன்றைக்கும் குடும்பங்கள் சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் பிரிந்து போகிறதை பார்க்கின்றோம். தேவனே, அப்படியாக இல்லாமல் அந்த பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரவும், பிரியக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் பிரியாதபடிக்கும் கர்த்தர் தாமே காத்துக் கொள்வதற்காய் நன்றி செலுத்தி இந்த நேரலைக்குள் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் பெயர் பெயராய் ஆசீர்வதித்து அவர்களையும் அவருடைய அன்பு குடும்பங்களையும் இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரியில் சிந்தின அந்த விலையேற பெற்ற ரத்தமாகிய சமாதானத்தினாலே நிரப்பி காத்து ஆசீர்வதித்து வல்லமையாய் வழி நடத்துவீராக. அவரவர் தேவைகளை கர்த்தர் தாமே சந்தித்து பலப்படுத்தி வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவினுடைய மகாபரிசுத்த ரத்தத்திற்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே ஜெபங்களை ஏறெடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நேரலையில் இதுவரை இணைந்திருந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி. தேவன் தாமே உங்களையும் உங்கள் அன்பு குடும்பங்களையும் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலும் அவர் கல்வாரியில் சிந்தின அந்த விலையேற பெற்ற இரத்தமாகிய சமாதானத்தினாலும் நிரப்பி காத்து ஆசீர்வதித்து வல்லமையாய் பாதுகாத்துக் கொள்வாராக. தேவன் ஒருவருக்கே இன்றைக்கும் என்றைக்குமாய் புகழும் மகிமையும் உண்டாவதாக. ஆமென்.